அன்பு தமிழ் மக்களே வணக்கம். ஹாஸ்பிட்டல்களில் காயங்களுக்கு வைத்தியம் பண்ணி கொண்டிருக்கும் ஹமாஸை தாக்கி கொல்லுவது மகா பாவம். ஹாஸ்பிட்டல் அண்டர் கிரவுண்டில் அங்கே உள்ள கோடவுனில் ஆயுதங்களை ஹமாஸ் பதுக்கி வைப்பது ஒரு வீர தீர செயல். அப்படி செய்தால் அது புண்ணியம். பாலஸ்தீன குழந்தைகளை ஹியூமன் ஷீல்டாக பிடித்து வைத்திருக்கும் போது இஸ்ரேல் தாக்கினால் அது பாவமோ பாவம். குழந்தைகளுக்கு ட்ரைனிங் கொடுத்து இஸ்ரேலியனை கொல்லுவது புண்ணியத்திலும் புண்ணியம். கோடிக்கணக்கில் பணம் செலவழித்து தோண்டிய டனலை வெடி வைத்து தகர்ப்பது நம்பர் ஒன் மகா மகா பாவம். படிக்காத சிறுவர்களுக்கு ஒரு வேலை வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்து ஒரு டன்னலை தோண்ட சொல்லுவது கோடி புண்ணியம் தரும் செயல் அது. குடிசை தொழிலாக குழாயை அறுத்து மருந்து அடைத்து ஏவுகணை செய்யும் தொழிலை இராணுவத்தை வைத்து அழிப்பது உலக மகா பாவங்களில் ஒன்று. மன்னிக்க முடியாத பாவம் அது. அந்த குழாய் மருந்தை வெடிக்க வைத்து இஸ்ரேலிய உயிர் துடிப்பதை பார்த்து பார்த்து மகிழ்வது புண்ணியத்திலும் புண்ணியம். இப்படித்தான் இவர்களுடைய கண்ணோட்டம் இருக்கிறது. இந்த உலகில் நாசிசத்தை ஒழித்து விட்டோம் என்று மார்தட்டி சொல்லும் இந்த ஐரோப்பிய நாடுகளுக்கு அது இஸ்லாமிய நாடுகளில் ஆன்டி செமட்டிசமாக வளர்ந்து கொண்டு இருப்பதை பார்க்காமல் அவர்களுக்கு நிதியை அள்ளி அள்ளி வசூல் பண்ணி கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். கண்ணிருந்தும் குருடர்கள் இவர்கள். ஹிட்லரோடு நாசிசம் சாகவில்லை. ஹிட்லருடைய மரணத்துக்கு பிறகு அது இஸ்லாமிக்கு ரேடிக்கலிசமாக பர்தா போட்டு கொண்டு வந்து நம் கண் முன்னாலே நிற்கிறது. அதுதான் இப்போது இஸ்ரேலில் ஹாலோகாஸ்டை நடத்தி கொண்டிருக்கிறது. அதற்கு ஈரானின் ஆயில் காசு நன்கொடையாக அளிக்கப்படுகிறது. ஆயில் வித்த காசு நன்கொடையாக அளிக்கப்படுகிறது. அதை தண்ணீராக செலவழிக்கிறார்கள் அவர்கள். அதனால் தான் இப்போது ஈரானில் தண்ணீரே இல்லை. இஸ்ரேலினை அழிப்பதற்காக பாலஸ்தீனம் என்ற நாடு வேண்டும் என்று சாக்குப்போக்கு சொல்லப்படுகிறது. ஆன்டிசெமிட்டிக் பெருச்சாளிகள் வாழ்வது ஹமாஸ் பொந்துகளில். அது லெபனானில் ஹிஸ்புல்லாக்கள் என்றும் ஏமனில் ஹூத்திஸ் என்றும் வேறு வேறு பெயர்களில் உயிர் வாழ்கிறது. ஈராக்கில் அல்கொய்தாவாகவும் ஐஎஸ்ஐஎஸ் ஆகவும் Islamic State of Iraq and Syria அப்படிங்கிற பெயரிலும் அது வாழ்ந்து கொண்டுதான் இருக்கிறது. இப்படி ஈரான் வளர்த்துவிட்ட பெருச்சாளிகள் பல ரகம். கட்டாயிஃப் ஹிஸ்புல்லா, ஆசாயிஃப் அகல் அல் ஹக், ஃபாதர் ஆர்கனைசேஷன், இப்படி பல நாசி குழுக்களை ஈராக்கில் வளர்த்து விட்டது இந்த இஸ்லாமிக் ரேடிகலிசம். ஃபா அத்திஸ்ட் இன்சர்ஜென்ஸ் என்ற பெருச்சாளிகள் அமெரிக்க பூனைகளை ரெண்டாயிரத்தி மூணுல இருந்து ரெண்டாயிரத்தி பத்து வரைக்கும் எதிர்த்து போரிட்டன. அது வரலாறு, அதை அழிக்க முடியாது. ஆப்கானிஸ்தானிலோ தாலிபான் என்ற நாசிகள் உருவானது. இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு முதல் ரெண்டாயிரத்தி ஒன்று வரை பலமாக வளர்ந்து கொண்டிருந்தது. இவைகள்தான் அமெரிக்க படைகளையும் நேட்டோ நாட்டு படைகளையும் எதிர்த்து போரிட்டன. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னில் அமெரிக்கா தனது படைகளை ஆப்கானிஸ்தானை விட்டு திரும்ப அழைத்ததும் தாலிபான்கள் ஈஸியாக ஆட்சிக்கு வந்தார்கள். ஆட்சிக்கு வந்த உடனேயே ஒரு மாபெரும் புரட்சியை உண்டு பண்ணினார்கள். அது என்ன தெரியுமா? இஸ்லாமிய பெண்கள் கல்வி கற்கக்கூடாது, கருப்பு துணி போடாமல் வீட்டை விட்டு வெளியே வரக்கூடாது, ஐந்தாம் கிளாஸ் வரைக்கும் தான் அவர்கள் கல்வி கற்க உரிமை உண்டு என்று அவர்கள் சட்டம் போட்டார்கள். ஆண்கள் சினை காளைகளாக செயல்பட வேண்டும் என்று கூறினார்கள் அவர்கள். காளைகள் சந்தோஷப்பட்டன. உலக பெண்ணுரிமைவாதிகள் குச்சியை சாப்பிட்டுக் கொண்டிருந்தார்கள். அப்போது தலிபான்களால் உருவாக்கப்பட்ட அல் கொய்தா மரம் செப்டம்பர் லெவனுக்கு பிறகு செழிப்போடு தழைத்து வளர்ந்தது. ரெண்டாயிரத்தி பதினைந்தில் என்னப்பா இந்த உலகில் பயங்கரவாதம் குறைஞ்சிக்கிட்டே வருதே என்ற கவலை தோன்றியது அவர்களுக்கு. அதனால் ஐஎஸ்ஐஎஸ்கே என்ற, அதாவது Islamic State of Khorasan Province என்ற அமைப்பு தோற்றுவிக்கப்பட்டது. அது இஸ்ரேலிய எதிர்ப்போடு ஷியா முஸ்லீம்களையும் கண்டந்துண்டமாக கூறு போட்டு இஸ்லாமிக் யூனிவர்சிட்டியில் மாஸ்டர் பட்டமும் அவர்கள் வாங்கினார்கள். உனக்கு நான் சளைச்சவனா என்று கிளம்பியதுதான் ஹக்கானி நெட்வொர்க். இதற்கு பாகிஸ்தானில் ஒரு இண்டி கூட்டணியும் உண்டு. காபூலில் நெஞ்சை உலுக்கும் படுகொலைகளை செய்து நாசிசம் சாகாமல் பார்த்து கொண்டது இந்த அமைப்பு. ANTISEMETISM மாதிரி ஆன்டி தாலிபானிசமும் அங்கு தோன்ற ஆரம்பித்து விட்டன. அதனால் தாஜிக்ஸ், உஸ்பெக், ஹசாரஸ் என்ற கரையன் புற்றுகளும் வளர ஆரம்பித்தது. தாலிபான் அரசோ, அடே இவன் ரொம்ப திறமையானவனா இருக்கானே, இவன் இருக்க வேண்டிய இடமே இது அல்ல என்று கூறி அவர்களை தங்களுடைய மந்திரி சபையில் சேர்த்து கொண்டு அப்படியே ஒரு திருஷ்டி பொட்டையும் கன்னத்தில் வைத்து அழகு பார்த்தார்கள் இந்த தாலிபான்கள். பாகிஸ்தானும் தன் கடமைக்கு ஹக்கானி குரூப்புக்கும் ஐஎஸ்ஐ குரூப்புக்கும் ஆதரவு கொடுத்து தாலிபான்களை ஆட்சிக்கு வர வைத்தது. அது உங்க எல்லோருக்கும் தெரிஞ்ச ரகசிய வரலாறு தான். அந்த தாலிபான்கள் தான் பலுச்சிஸ்தான் லிபரேஷன் ஆர்மி என்ற விடுதலை இயக்கத்தை ஆதரித்து பாகிஸ்தானிடமிருந்து பலுச்சிஸ்தானை பிரிக்கிற முயற்சியில் இப்போது இருக்கிறது. தன்வினை தன்னை சுடும் என்ற பழமொழியை நிரூபித்துக் கொண்டிருக்கிறார்கள் அவர்கள். ஐஎஸ்ஐஎஸ் இயக்கத்தை எதிர்த்து Iran P M F Popular Mobilisation Forces என்ற ஒன்றை அமைத்து கிச்சு கிச்சு முற்றினார்கள் இந்த ஐஎஸ்ஐஎஸ்க்கு. பிஎம்எஃப் கதை அது தனி கதை, அதை சொல்றதுக்குன்னு ஒரு வீடியோ போடணும். ஹமாஸை முழுமையாக அழித்து அவர்களின் ஆயுதங்களையும் அழிக்கும் வரை காசாவில் இந்த ஸ்டார் லைன் சர்க்கஸ் நடந்து கொண்டுதான் இருக்கும். கர்ஜனை சிங்கங்கள் எழுந்து கர்ஜித்து கொண்டுதான் இருக்கும். ஹமாசுகளின் கைப்பாவையாக பாலஸ்தீனர்கள் இருக்கும் வரை பாலஸ்தீனர்கள் அழிந்து கொண்டுதான் இருப்பார்கள். அதனால் தான் இஸ்ரேல் சீஸ் ஃபயருக்கு சம்மதிக்காமல் ரெண்டாயிரத்தி அஞ்சுல தாரை வார்த்து கொடுத்த கச்சத்தீவை, சாரி காசா பகுதியை முழுமையாக கைப்பற்றி மீன் வலைகளை உலர்த்தி, சாரி இஸ்ரேல் கொடியை அங்கு நட்டுவிட வேண்டும் என்று துடிக்கிறது. என்ன இன்னைக்கு ரொம்ப வாய் உளருது? இத்தனைக்கும் ஒரு துண்டு சீட்டு கூட என் கையில இல்லை. ஈரானுக்கு பெயரளவில் இராணுவம் என்று ஒன்று இருந்தாலும் ஐஆர்ஜிசி என்ற தீவிரவாத கும்பல் தான் எல்லாமே. எலைட் குட்ஸ் ஃபோர்ஸ் என்ற துணை தீவிரவாத கும்பலும் அதற்கு உண்டு. இவர்களது ஒரே நோக்கம் பாலஸ்தீனம் என்று ஒரு நாட்டை உருவாக்க வேண்டும் என்பதா? அதுதான் இல்லவே இல்லை. இஸ்ரேலை அழிக்க வேண்டும். அதற்காக பெட்ரோல் வித்த காசு செலவழித்து பாடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். பாவம். அதற்கு பரிசாக இறைவன் அவர்களுக்கு நிலத்தடி தண்ணீரை எல்லாம் முழுசா ஸ்ட்ரா போட்டு உறிஞ்சி எடுத்து கொண்டு இருக்கிறான். அவனுக்கும் தாகமா இருக்கும்ல, அவன் எங்க போவான்? Spain, Japan, India, China, America, Mexico, Russia இங்கெல்லாம் மேகம் வெடித்து மழை கொட்டோ கொட்டுன்னு கொட்டும் போது ஈரான் ஈராக்கில் மட்டும் மேகத்தை இறைவன் வெடிக்க வைக்க மாட்டான். அதுக்கு பதில் நிலத்தை வெடிக்க வைப்பான். ஈரான் அரசாங்கத்துக்கு எதிராக செயல்படுகிறவனை அடக்குவதற்கு, அழிப்பதற்கு பாஜிச் ரிலீஜியஸ் மிலிட்டரி ஒன்றை வைத்து தீனி போடுகிறானே இந்த கொமேனி. இஸ்ரேலை நோட்டம் விடுவதற்கென்றே இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் ஈரான் ஒரு சேட்டலைட்டை வானத்தில் விட்டுருக்கு. அது தெரியுமா உங்களுக்கு? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னுல ஜனவரி மாதம் குவாசம் சுலைமானி என்ற குட்ஸ் ஃபோர்ஸ் கமாண்டரை காலி பண்ணதும் இஸ்ரேலை முழுமையாக அழிக்க நாலு காசு செலவழிஞ்சாலும் பரவாயில்ல என்று செயல்பட்டது இந்த ஈரான். அதற்காக ஹமாஸுக்கு தவிடு குழைத்து வைத்து வளர்த்தது. ஹிஸ்புல்லா ஆடுகளுக்கு கொலைகளை வெட்டி போட்டு அதை வளர்த்தது. ஹூத்திஸ்களுக்கு புண்ணாக்கு கழனி தண்ணி வைத்து அதை வளர்த்தது. இஸ்லாமிக் ஜிஹாத் என்ற ஒரு பயங்கரவாத கும்பலை காசாவில் சோறு போட்டு வளர்த்தது. அவனுங்க தான் இப்போ சோத்து கலைஞ்சிக்கிட்டு இருக்கிறானுங்க. இப்படி ஆன்டிசெமட்டிசத்தை வளர்த்ததன் மூலம் உலகில் இஸ்லாமிய வெறுப்பு தோன்ற ஒரு விதை போடப்பட்டது. அதற்கு பதிலடியாக இஸ் ஈரானிய இராணுவ அதிகாரிகளையும் பயங்கரவாத தலைவர்களையும் அணு விஞ்ஞானிகளையும் அழித்து தனது கடமையை முடித்தது இஸ்ரேல். அவர்களுடைய வாழ்வையும் முடித்தது. பயங்கரவாதத்துக்கு தேவையான ஃபண்ட் ரைசிங் ஆக்டிவிட்டீஸ், ஆயுத கடத்தல், குண்டு வைப்பு போன்ற வைபவங்களை மணவாளக்குறிச்சி ஜோசியர் சொன்னபடி நல்ல நாட்களில் அவர்கள் நிறைவேற்றினார்கள். ஹிட்லர் இன்னும் சாகவில்லை, கோமினி உருவில் வாழ்ந்து கொண்டுதான் இருக்கிறான் என்று இந்த உலகத்துக்கு காட்டியது ஈரான். ஆகஸ்ட் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று அமீர் ஹயத் மொகாத்தம் என்ற ஐஆர்ஜிசி பயங்கரவாத அதிகாரி, நாங்கள் இருபது வருடங்களாக லாங் ரேஞ்ச் மிசைல் தயாரிப்பில் மும்முரமாக பாடுபட்டு உழைத்து கொண்டிருக்கிறோம். அது ரெடியானதும் அந்த முதல் ஏவுகணையை வாஷிங்டன் நகரை நோக்கி நாங்கள் விட்டு பரிசோதித்து பார்க்க இருக்கிறோம் என்று அறிவித்து இருக்கிறார். ஏதோ அவங்களால முடிஞ்சது. பப்ளிக்கா இப்படி சொல்லிவிட்டீங்களாடா, நுழலும் தன் வாயால் கெடும். இஸ்ரேல் தனது எஃப் தேர்ட்டி ஃபைவ் விமானத்தின் என்ஜினை ஆஃப் பண்ணவே விடமாட்டீங்களாடா? எந்நேரம் வேண்டுமானாலும் யா அல்லா என்ற குரல் ஈரானில் கேட்கும். நான் மீண்டும் வந்து மீதியை சொல்வேன். jai hind.